காளியினுடைய மூலமந்திரங்களை கூறி ஒவ்வொரு நாமாவளியாக 300 அர்ச்சனைகள் நடக்க இருக்கின்றது. அந்த அர்ச்சனைகளிலே ஒவ்வொரு சக்திகளாக பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, மாகேந்திரி, சாமுண்டா போன்ற 9 விதமான சக்திகளும் புடைசூழ அம்பிகையை வழிபடும் தெய்வமாக இங்கே நடக்க இருக்கின்றது. இதில் ஒரு சிறிய விளக்கம். எல்லா அர்ச்சனையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல லலிதா சகஸ்ரநாமம்னு பேரு. லலிதா சகஸ்ரநாம பாஷ்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாஸ்கரராயர்னு சொல்லக்கூடிய பேரறிஞர், அவர் ஆகம வல்லுனர். அந்த பாஸ்கரராயருடைய விளக்கத்திலே ஸ்ரீமாத்ரே நமஹா என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் அதற்கு அர்த்தமானது எல்லா உலகத்திற்கும் பொதுவான தாய் அம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய. அதுல அம்பிகையினுடைய கருணையினால துர்கா சப்தசதின்னு சொல்லுவாங்க, தேவி மகாத்மியம்னு மகாத்மியம். அந்த தேவி மகாத்மியமானது அம்பிகையை கொண்டாடும் விதமாக, போர் புரிந்ததை வெற்றி கொண்டாடும் விதமாக 700 ஸ்லோகங்களை கொண்டது சப்தசதின்னு சொல்லுவாங்க. சப்தம்னாக்கா 7, சதம் அப்படின்னாக்கா 100, சப்தசதி. 700 ஸ்லோகங்களை கொண்டு 13 சாப்டராக பிரித்து அதை நமக்கு மார்க்கண்டேயர் என்ற ரிஷி நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அதில் ஒரு வார்த்தை உண்டு, ஸ்திரிய சமஸ்தா சகலா ஜெகத்சு. ஸ்திரிய சமஸ்தா சகலா ஜெகத்சு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஒரு வார்த்தை. ஸ்திரியம் அப்படின்னாக்கா பெண், சமஸ்தா அத்தனை உலகத்திற்கும் சமஸ்தா, ஸ்திரிய சமஸ்தா சகலா ஜெகத்சு. எத்தனை உலகங்கள் இருக்கிறதோ அத்தனை உலகத்திற்கும் ஒரே தாய் இந்த அம்பிகை. அந்த ஏன் அப்படி குறிப்பிடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, உலக ஜீவராசிகள் அனைத்தும் படைக்கப்படுவது பெண் சக்தியினாலே. அந்த பெண் சக்தியில் உயிரிருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியது அம்பிகை. சிவபெருமானுடைய, எல்லாரும் சிவலிங்கம் பார்த்திருப்பீங்க, சிவலிங்க திருமேனியை பார்த்திருப்பீங்க. நீரெல்லாம் அந்த கோபுரம் வழியா போகும். அந்த படைக்கும் இடத்தில், அந்த இடத்திலே லிங்கம் நடுப்பகுதியில் மத்தியில் மனோன்மணி என்று சொல்லக்கூடிய சக்தியோடு படைக்கும் சக்தியோடு உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளை படைக்கும் சக்தி வண்ணமாக அம்பிகை அந்த இடத்திலே எழுந்தருளியிருக்கின்றார்.
வழிபாடு பண்ணணும்னு தேவி மகாத்மியத்துல சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நம்ம பொதுவான ஒரு கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, செவ்வாய் திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரியனுக்கு உகந்தது, திங்கக்கிழமை வந்து சிவபெருமானுக்குரியது, செவ்வாய்க்கிழமை வந்து முருகப்பெருமானுக்குரியது, புதன்கிழமை மகாவிஷ்ணுக்குரியது அல்லது ஆஞ்சநேயருக்குரியது அல்லது விநாயகருக்குரியது, வியாழக்கிழமை குரு பகவானுக்குரியது. குரு பகவான்னா ரெண்டு இருக்கும், ஒன்னு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு, இன்னொன்று தட்சிணாமூர்த்தி குரு. இந்த ரெண்டு குருவில பயிற்சியாகக்கூடிய குரு வந்து பாத்தீங்கன்னாக்கா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு. அடுத்தாப்புல வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமைக்கு உகந்த தெய்வங்கள் அம்பிகை, சனிக்கிழமைக்கு உரியது பெருமாளும் சனீஸ்வரனும். இப்படி வாரம் பூரா ஒவ்வொரு தெய்வங்களை வழிபடுவதற்காக நமக்கு பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் என்னென்ன கிழமையெல்லாம் என்னென்ன தெய்வங்களை வணங்குறதுங்கிறது ஒரு பெரிய வித்தியாசம் எல்லாம் எதுவும் கிடையாது. எல்லா நாளும் எந்த நேரமும் எப்பொழுதும் எல்லா தெய்வங்களையும் வணங்கலாம்னு நம்ம பெரியவங்க ஆகமங்களை சொல்லியிருக்கிறாங்க. சரி, அம்பாளை வந்து எப்படி வழிபடலாம்னு சொன்னா, தேவி மகாத்மியத்துல அம்மனுக்கு உரியதான நாள் அட்டம்யாம் வா சதுர்தஸ்யாம் நவம்யாம் சைவதேசசா. இதனுடைய பொருள், அமாவாசையிலிருந்து 8வது நாள் அஷ்டமி, பௌர்ணமியிலிருந்து 8வது நாள் அஷ்டமி, அதற்கு அடுத்த நாள் நவமி. அஷ்டமியிலையும் வழிபாடு பண்ணலாம், நவமியிலையும் வழிபாடு பண்ணலாம், தசமியிலையும் வழிபாடு பண்ணலாம். இந்த நாள் தான் வழிபாடு பண்ணணும்னு எந்த தெய்வங்களுக்கும் பிரிக்கல. அவங்க அவங்களுக்கு மனசுக்குள்ளத அப்படி அப்படியே வந்து கொண்டு வந்துட்டாங்க. அம்பாளை வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான இப்ப அஷ்டமி நவமி அப்படின்னாக்கா நாம வந்து நல்ல காரியத்தை செய்ய மாட்டோம். பொதுவான ஒரு கருத்து, அஷ்டமி நவமியில நாம நல்ல காரியங்கள் செய்ய மாட்டோம். இப்ப ஒரு கையெழுத்து போடுறோம், அல்லது ஒரு வீடு வாங்குறோம், அல்லது ஒரு கார் வாங்குறோம், ஏதோ ஒண்ணு வாங்கும் போது அஷ்டமி நவமின்னு பார்ப்பாங்க. ஆனா அம்பிகையினுடைய வழிபாடு பண்றதுக்கு அஷ்டமி நவமி தேவையில்லையா? அஷ்டமியிலையும் நவமியிலையும் வழிபாடு பண்ணா மிகுந்த பலனை தரக்கூடியதுன்னு தேவி மகாத்மியத்துல சொல்லியிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட வழிபட்டதான தேவி மகாத்மியத்தினுடைய உருவமாக இருக்கக்கூடிய, பிரத்யட்சமாக இருக்கக்கூடிய காளியம்மனுக்கு இப்பொழுது மூலமந்திரங்களினாலே நவசக்தி அர்ச்சனைகள் தொடங்கி இருக்கின்றது.
9 சிவாச்சாரிய பெருமக்களும் 9 நிலையிலே நின்று அம்பிகைக்கு நவசக்தி அர்ச்சனைக்கு தயாராகும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Hello hello hello, wire மைக்கெல்லாம் கனெக்ஷன் பண்ணா ஆடியோ சிஸ்டம்.
அக்கம் சக்கரகதேசு சாபபலிகான் சுலம்புகண்டீம் சிரா சங்கம் சந்ததரீ கரைத்ரணயனா சர்வாங்கபூஷாவிருதா நீலாத்மந்திவிமாஸ்ய பாதசகா
சோலம்
நீலாஸ்மத்விமாஸ்யபாததசகா சேவே மகாகாளிகாம்
சேவே மகாகாளிகா ராமஸ்தோத்வவிதே ஹரௌ கமலஜோ ஹந்தும் மதும் கைலாபம்.
கமலஜோ ஹந்தும் மதும் கைடபம்.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீமாத்ரே நமः.
ஓம் ஸ்ரீ மகாரா ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாகால்யை நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ககாரரூபாயை நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ கல்யாண்யை நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ கல்யாணகுணசாலின்யை நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ கல்யாணசைலநிலையாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம்
கமனீயாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம்
கலாவத்யை நமः. கமலாக்ஷை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
கல்மஷக்னி நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
கருணாமிருதசாகராயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
கதம்பகானனாவாசாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
கதம்பகுசுமப்ரியாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
கந்தர்ப்பவித்யாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
கந்தர்ப்பஜனகாபாங்கவீக்ஷணாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
கர்ப்பூரவீதி சௌரभ्य கல்லோலிதககுப்ததாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
கலிதோஷஹராயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
கஞ்சலோச்சனாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
கம்ரவிக்கிரகாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
கர்மாதிசாட்சிண்யை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
காரயித்ரை நமः. கர்மபலப்பிரதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஏகாரரூபாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஏகாட்சர்யை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஏகாநேகாட்சராமூர்த்தியை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஏதத்ததி நமः. ஏஷனாரஹிதாவிரதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஏனாசுகந்திச்சிகுராயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஏனகூடவிநாசின்யை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஏகபோகாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஏகரசாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஏகைஸ்வர்யப்பிரதாயின்யை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஏகாலபத்ரசாம்ராஜ்யப்பிரதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஏகாந்தபூஜிதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஏகமானபிரபாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஏகதமேக ஜெகதீஸ்வர்யை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஏகவீராதி சம்சேவ்யாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஏகபிரபாவசாயின்யை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஏகாரூபாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஈசித்ரை நமः. ஈசானாதி பிரம்மமய்யை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஈசித்வாதிஷ்டசித்திதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஈக்ஷித்ரேத்ரே நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஈக்ஷணசிருஷ்டாண்டகோட்யை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஈஸ்வரவல்லபாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஈடிதாயை நமः. ஈஸ்வரார்த்தாங்க சரீராயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஈசாதி தேவதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஈஸ்வர பிரேணகர்யை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஈசதாண்டவ சாட்சிண்யை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஈஸ்வரோத்சங்க நிலையாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஈதிபாதா விநாசின்யை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஈஹாவிரஹிதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஈசசக்தியை நமः.
ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஈஷசஸ்மிதானனாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ரூபாயை நமः.
ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம்
லலிதாயை நமः. லக்ஷ்மீவாணி நிஷேவிதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
லாகின்யை நமः. லலனாரூபாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
லசத்தாடிம பாடலாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
லலந்திகார சத்பாலாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
லலாட நயனார்ச்சிதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
லக்ஷணாச்சர திவ்யாங்கை நமः.
ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம்
லக்ஷகோட்யந்த நாயகாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
லக்ஷார்த்தாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
லக்ஷணகம்யாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
லப்தகாமாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
லதாதனவே நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
லலாமராகதலிகாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
லம்பிமுக்தா லதாந்திராயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
லம்போதர பிரசவே நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
லப்யாயை நமः. லஜ்ஜாத்யாயை நமः. லயவர்த்திதாயை நமः. ஹ்ரீங்கார ரூபாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹ்ரீங்கார நிலையாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹ்ரீம்பத பிரியாயை நமः. ஹ்ரீங்கார பீஜாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹ்ரீங்கார மந்திராயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹ்ரீங்கார லக்ஷணாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹ்ரீங்கார ஜபசுப்ரீதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹ்ரீமத்யை நமः. ஹ்ரீ விபூஷணாயை நமः. ஹ்ரீம் சீலாயை நமः. ஹ்ரீம் பதாராத்யாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹ்ரீம் கர்ப்பாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹ்ரீம் பதாபிதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹ்ரீங்கார வாச்யாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹ்ரீங்கார பூஜ்யாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹ்ரீங்கார பீఠிகாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹ்ரீங்கார வேத்யாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹ்ரீங்கார சிந்தியாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹ்ரீம் நமः. ஹ்ரீம் சரீரிணி நமः. அகார ரூபாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
பவதృப்பூஜிதாயை நமः. ஹரிநேக்ஷணாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹரப்ரியாயை நமः. ஹராராத்யாயை நமः. ஹரிபிரம்மேந்திர வந்திதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹயாரூடா சேவிதாங்கிரீ நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹயமேத சமர்ச்சிதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹரியக்ஷவாகனாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹம்சவாகனாயை நமः. பததானவாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
அத்யாதிபாபசமன்யே நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹரிரஸ்வாதி சேவிதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
அஸ்திகிருகோ துங்ககுலாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
அஸ்திகிருத்தி பிரியாங்கனாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹரித்ரா குங்கும திக்தாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹரியஸ்வாத்ய மதார்ச்சிதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹரிகேச சக்கீ நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஆதிவித்யாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஆலாமதானாயை நமः.
ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
சகாலரூபாயை நமः. சர்வஜ்ஞாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
சர்வேஸ்யை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
சர்வமங்களாயை நமः. சர்வகர்த்ரே நமः. சர்வபத்ரே நமः. சர்வஹந்திரே நமः. சனாதன்யே நமः. சர்வானமத்யாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
சர்வாங்க சுந்தர்யே நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
சர்வசாட்சிண்யே நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
சர்வாத்மிகாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
சர்வசௌக்கியதாத்ரே நமः.
ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
சர்வவிமோகின்யே நமः. சர்வாதாராயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
சர்வகதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
சர்வாபரணவர்ஜிதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
சர்வாருணாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
சர்வமாத்ரே நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
சர்வபூஷணபூஷிதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
கடாரார்த்தாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
காளஹந்திரே நமः. காமேஸ்யை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
காமிதார்த்தாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
காமசஞ்சீவின்யை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
கல்யாயை நமः. கடினஸ்தலமண்டலாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
கரகோரவே நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
கலாநாதமுख्यै நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
கதலிதாம்புலாயை நமः. கடாட்சசித்தி கருணாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
கபாலிப்ராணநாயிகாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
காருண்யவிக்கிரகாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
காந்தாயை நமः. காந்திதூரஜபாவல்யை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
கலாலாபாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
கம்பகண்டியை நமः. கரநிர்ஜிதபல்லவாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
கல்பவல்லி சமபுதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
கஸ்தூரீதிலகாஞ்சிதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ககாரார்த்தாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹம்சகத்யை நமः. ஆடகாபரணோஜ்வலாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஆரகாரி குச்சோபோகாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஆஹின்யே நமः. ஹல்யவர்ஜிதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ
ஹரிபதி சமாராத்யாயை நமः.
ஓம் ஐம்.
ஸ்ரீ.
ஆர்த்தசந்தமசாபகாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
கஞ்சீசலாசி சந்துஷ்டாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
ஹம்சமந்திரார்த்தரூபிண்யை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
ஆனோபாத நிர்முக்தாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
ஹரிஹிண்யை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
ஹரிசோதர்யை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
ஆஹாஹூஹூமுகஸ்ருத்யாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
ஆதிவிருத்திவிவர்த்திதாயை நமः.
ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம்.
ஹையங்கவீண ஹிருதயாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
ஹரிகோபாருணாம்சுகாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
லகாலா லாஸ்ய தர்சன சதுஷ்டாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
லாபாலாப விவர்த்திதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
வேதராஜ்யாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
லாவண்யசாலின்யை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
லகுசித்திதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
லாக்ஷாரசவர்ணாபாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
லக்ஷ்மணாகிருதபூஜிதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
லக்வேதராயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
லப்தபக்தி சுலபாயை நமः.
ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம்.
லாங்கலாயுதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
நக்னதாமரஹஸ்தஸ்ரீ சாரதா பரிவீஜிதாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
லஜ்ஜாவத சமாராத்யாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
லம்படாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
லகுலேஸ்வர்யை நமः.
ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம்.
லப்தமான சஞ்சாராயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
ஸ்ரீகாரகந்தாங்குரியாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
ஸ்ரீகாரேயபராயணாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
ஸ்ரீகாரதீர்घஹம்சே நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
ஸ்ரீகாரோத்யானகேகின்யை நமः.
ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
ஸ்ரீகாராரண்யஹரிண்யை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
ஸ்ரீகாராமரவல்யர்யை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
ஸ்ரீகாரபத்ரசுத்தி நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
ஸ்ரீகாராங்கதீபிகா
ஸ்ரீ.
ஸ்ரீகாரமஞ்சர்யை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
சகாராத்யாயை நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ.
ஓம் சமரசாயை நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ சகலாகம சம்சுதாயை நமः.
ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம்.
சர்வதோ வேதாந்த தாத்பர்ய பூமியை நமः.
ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம்.
சதசதாசிரயாயை நமः.
ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் சகலாயை நமः.
ஓம் சச்சிதானந்தாயை நமः.
ஓம் சாத்யாயை நமः.
ஓம் சத்யவிதாயின்யை நமः.
ஓம் சனகாதி முனிவிரதேய.